Friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி சூப்பரான பொட்டிக்கடை பால்கோவா. சின்ன சின்ன கடையெல்லாம் பாட்டில் அடுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், வாங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு பொரிகடலை எடுத்திருக்கேன், முக்கால் கப் அளவு சீனி எடுத்திருக்கேன். இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக திரிச்சிட்டு வந்துடலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சு அதில் ஐம்பது எம்எல் நான் வந்து டால்டா சேர்த்துருக்கேன், இருபத்தஞ்சி எம்எல் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே நெய் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், நெய் இல்லைன்னா சமையல் எண்ணெய் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடாயினோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம திரித்து வச்சுருந்த பொடியை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும், இல்லை கட்டி பதமாக நமக்கு கிடைச்ச மாதிரி கிடைக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொலகொலப்பாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுதுன்னா கொஞ்சம் பொரிகளை திரித்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ நெய் தடவுன பிளேட்டில் இதை மாற்றிட்டு ஒரு கிண்ணமோ ஒரு ஸ்பூனோ வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து ஒன்று போல் தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி சதுரமாக பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நான் தேய்க்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு கிண்ணமோ ஒரு ஸ்பூனோ எதை வச்சுனாலும் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அப்போ தான் நம்ம பீஸ் எடுக்கும்போது உதிராமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி உடனே கோடு போட்டு வச்சுட்டு கட்டங்கட்டமாக கோடு போட்டுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி நீளமாக போட்டுட்டு அப்புறமா இந்த சைடாக போட்டுக்கலாம், குறுக்கால போட்டுக்கலாம் கோடு. அப்போ தான் நமக்கு பொட்டி கடைகளில் கிடைக்கிற பால்கோவா மாதிரி கிடைக்கும். ஐம்பது காசுக்கு நல்லா வாங்கி சாப்பிட்டுப்போம் சின்ன வயசில். நீங்களும் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஸ்கூல் போவேலெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன், நானும் என் ஃப்ரெண்டும். இப்போலாம் அதை நினைக்கல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், அழகாக பீஸ் போட்டு எடுத்தாச்சு. இதை எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்னும் நிறைய நிறைய வீடியோ உங்களுக்காண்டி நான் போட போகிறேன். நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye, thank.